மும்பாயில் வந்து அட்டாக் நடந்தபோது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல ரொம்ப தெள்ள தெளிவாக இது பாகிஸ்தான்லேருந்து வந்த ஆட்கள் தான் இந்த அட்டாக் பண்ணாங்கன்னு உலகத்துக்கு நம்ம ப்ரூவ் பண்ணோமே. அதுல ஒரு பையன் வந்து 2-3 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்தோம். அந்த பையனுடைய அம்மா பாகிஸ்தான்காரங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. அவங்க ஊர்வலம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நான் பார்க்கணும்னு கிளம்பி வந்துட்டாங்க. அது மூலம் பாகிஸ்தானுடைய முகத்துல கிழிஞ்சிருச்சு. அது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்ஸ் அட்டாக், இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கதையை வந்து நம்ம பொய்ன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணோம். இப்ப பகல்காம்ல வந்து அது மாதிரி இன்ன வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. இவங்க பல காரியங்கள் தப்பு தப்பா பண்ணிக்கிட்டு பெரிய ப்ரொபகேண்டா மூலம் தாங்கள் என்னமோ ரொம்ப திறமையானவர்கள்ங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மை இதுதான். நவரோ வந்து இந்த அளவுக்கு நம்மளை பேசியிருக்காருன்னு சொல்லி ஆரம்பிச்சேன். அப்ப நவரோ வந்து நம்ம என்ன சொல்லணும், ஏன்னா இவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத ஒரு போட்டோ மாதிரி போடுறது. அடுத்து பாஸ்டன் பிராமின்ஸ் மீன் பண்ணியிருக்கலாம். ஆனா பிராமின் சொல்றது மூலம் இங்க உள்நாட்டுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்றது. இப்ப இந்த உள்நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவது என்ன சொன்னாரு, பிராமின்ஸுக்காக எல்லாமே போகுதுன்னு சொன்னது தப்பு. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இதுல வந்து அதானி ஆகட்டும் அம்பானி ஆகட்டும், அவங்க அம்பானி நிச்சயமா பிராமின் கிடையாது, அதானியை பத்தி எனக்கு தெரியாது. அப்ப இது வந்து பிராமின்ஸுக்காக போகுதுன்னு சொல்றது வந்து தப்பு, அப்படி போகல. ஆனா பாஸ்டன் பிராமின்ங்கிற அர்த்தத்தில் இருந்தா தி எலிட்டிஸ் அவங்களுக்கு எல்லாம் போகுது, பணக்காரர்கள் மேலும் பணக்காரர்கள் ஆக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. அடுத்து வாங்கின இந்த ஃபியூவல்லாம் நம்முடைய IOC refinery கொடுத்திருந்தா நமக்கு விலை குறைஞ்சிருக்கும். அதனால இந்த ஃபியூவல் வாங்கினதுனால இந்திய மக்களுக்கு அதிகமாக பயன் இல்லை அப்படின்னு அவர் சொல்றது கரெக்டு தான். அதுக்கு இன்ன வரைக்கும் நம்ம ஆளுங்க வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ண முடியாது. This government is not the government of the poor or for the poor. என்ன சொல்ல போனா unfortunately this government is of the poor. ஓட்டு போட்டதெல்லாம் புவர் பீப்புள் போட்டிருக்கலாம் நிறைய பேர், but it is not for the poor. இது ஏழை மக்களுக்கான அரசு இல்லை. அதனால அந்த விதத்துல வந்து இவங்களை வந்து நம்மளே குற்றவாளி கூண்டில் ஏற்றி நிற்கலாம். இன்னொருத்தன் சொல்ல வேண்டியதில்லை, அவனுக்கு அந்த பிசினஸ் கிடையாது. என் நாட்டை பத்தி நான் பேசுவேன், இன்னொருத்தன் பேசுறதுக்கு யாரு? ஆனால் அவன் பேசுறதுல உண்மை இருக்கும்போது இவங்களால பதில் சொல்ல முடியாம இருக்கு. சரி, இவ்வளவு சொல்றானே இந்த இவர் வந்து இவ்வளவு பேசுறாரு, இவர் வந்து ட்ரம்ப் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டே இருக்காரு. நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி சரியான அளவில் இதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் மௌனம் காத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் பேசின சில இதுக்கு we have no comments அப்படின்னு நிப்பாட்டியிருக்காங்க. இது சில பேர் கேட்கலாம், ஏன் அவர் இவ்வளவுலாம் பேசும்போது நம்மளும் பேசக்கூடாதுன்னு. அப்படி இல்லை. வெளியுறவு கொள்கையில வந்து பொதுவாக ட்ரம்ப்பை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு டிப்ளமசினா என்னன்னு தெரியாத ஒரு ஆளை அவங்க அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆக்கி விட்டுருக்காங்க. அது அவங்களுடைய கொடுமை காலம், அது உலகத்துக்கும் கொடுமை காலமும் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனால் நம்ம வந்து அதுக்காக அவர் இறங்குன அளவுக்கு நம்ம கீழே இறங்கி பேச முடியாது. அதனால மெச்சூர்டு வேலை வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபெரோவா பேசினாரு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா இதை இக்னோர் பண்ணணும். அதாவது முட்டாள்தனமா ஒருத்தன் உளறான்னா அதுக்கு எதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும்?